தலைமை ஆசிரியராக இருப்பதால் அந்த சிரமத்தை நான் நன்கு உணர்வேன். மகாலட்சுமி மேடம், நீங்க சேரும் ஸ்கூல் என்ன நிலையில இருந்துச்சு, இப்ப என்ன நிலையில இருக்கு சொல்லுங்க, அங்க சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். 3000 ரூபாய் சம்பளத்தில் கவர்மெண்ட் வேலைக்குள்ள போய் சேரும்போது பெரிய எதிர்பார்ப்போட போன எனக்கு 2 பன்னிக்குட்டிங்களும் 2 நாய் 2 மாடு தான் இருந்துச்சு.
அந்த ஸ்கூலுக்குள்ள ஸ்டூடெண்டே இல்லை.
ஆமாம், இல்லை அட்டனன்ஸில் பேர் இருந்துச்சு, குழந்தைங்களுடைய பேர் இருந்துச்சு.
அட்மிஷன்லையா இந்த பண்ணி போயிடலாமா?
இல்லை, பன்னிங்களுக்கெல்லாம் பேர் வைக்கல போல, குழந்தைங்களுடைய பேர் இருந்துச்சு.
பகவம்
ஆனால் அப்பயும் நான் அட்டனன்ஸ் பார்க்கல.
பிள்ளைங்க இல்லை, பிள்ளைங்க இல்லை.
எனக்கு அட்டனன்ஸ் எனக்கு கையில் கிடைக்கல, இல்லை. அடுத்த நாள் தான் ஒரு 3 பெண் குழந்தைகள் வந்தாங்க. அவங்க தான் எனக்கு தேவதைகள்னு சொல்லலாம், வழிகாட்டிகள். பசங்களுடைய வீட்டில் அவங்க தான் கண்டுபிடிச்சி கொடுத்தாங்க எனக்கு. ஸோ ஒரு க்ளோசிங் ஸ்டேஜில் இருந்த ஒரு ஸ்கூல் வந்து இன்னைக்கு ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூலாக மாறுது அப்படின்னு சொன்னால் என் பிள்ளைகளும் என் மக்களும் என் மீது வைத்த அந்த அன்பும் நம்பிக்கையும் தான். அந்த அன்பையும் நம்பிக்கையும் எனக்கு எது கொடுத்துச்சு அப்படின்னு சொன்னால் நான் பெற்ற கல்வி, நான் கற்ற கல்வி.
சரி, இப்போ நீங்க வந்து சிங்கிள் டிஜிட்டா இருந்துச்சு பசங்களே.
அப்புறம் ஒரு 3 வாரம் கழிச்சு தான் அழுதுகிட்டே போவான். ஃப்ரைடே ஈவினிங் அடிப்பார். ஏன்னா மலைக்கு போகிறவங்களாம் போக மாட்டாங்க ஸ்கூலுக்கு. மண்டே ஃப்ரைடே மதியமே கிளம்பிடுவாங்க லீவ் போட்டுட்டுன்னு சொல்கிறதுனால அவருடைய விசிட்டே அப்படி தான் இருக்கும். அப்போ ஒரு 4:08க்கு, ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு 4:08க்கு வந்தார் பள்ளிக்கூடத்துக்கு. அந்த ரோட் சைடு தான் ஸ்கூல் இருக்குது. அந்த ஜீப்பு போச்சு. ரொம்ப மோசமான ஒரு ரோடு அது. அப்போது நான் பசங்களோட சேர்ந்து அப்படியே விளையாடிட்டு இருந்தோம். அப்போ அவர் தான் சொன்னார், பாவமா இல்லாதப்பட்ட பசங்க கண்டுபிடிச்சி வந்து படிக்க வைங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வீடு வீடாக ஒரு வந்த பசங்களை மட்டும் போய் வீடு வீடாக பக்கத்தில் வந்து கூட்டின்னு வந்த நான் காடு மேடுலாம் ஓட ஆரம்பிச்சு இன்னைக்கு என் பிள்ளைங்களும் சேர்ந்து ஓடி, எல்லாருமே சேர்ந்து ஓடி இன்னைக்கு ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூலாக டெவலப் பண்ணிட்டோம்.
சரி, இந்த வெற்றி எப்படி சாத்தியமாயிற்று, அதற்கு அடிப்படை என்ன? கல்வி, அடுத்தது விழிப்புணர்வு.
விழிப்புணர்வு. நான் கற்ற கல்வி என் சமூகத்திற்கு பயன்படவில்லை என்றால் அது வீணானது. புரட்சியாளர் அம்பேத்கரனுடைய வார்த்தைகளை ஏந்தி கொண்டுதான் ஓடிட்டு இருக்கோம்.
சரி மகாலட்சுமி, நீங்கள் உங்கள் தொழிலை நேசித்திருக்கிறீர்கள், அதை தாண்டி சமூகத்தை நேசிக்கிறீர்கள். அந்த அன்புதான் இவற்றையெல்லாம் உங்களை செய்ய வைத்திருக்கிறது. தமிழக படிப்பை செய்து.
முடியும் என்று சோர்ந்து போகவில்லை. மாறாக வீடு வீடாக மலை கிராமங்களை ஏறி இறங்கி கல்வியின் மதிப்பை மக்களிடம் உணர்த்தினார். ஒரு தொடக்கப் பள்ளியில் நடுநிலைப் பள்ளியாக, பின்பு உயர்நிலை, இன்று மேல்நிலைப் பள்ளியாய் வளர்ந்தது.
நான் கல்வியால் உயர்த்தணும்னு நினைச்சேன். இன்னைக்கு அந்த என் பிள்ளைங்க என்ன பண்றாங்க, ஒரு ஒரு குழந்தைங்களா படிக்காத குழந்தைங்க எங்க இருந்தாலும் தேடி கொண்டு சேர்க்கிறாங்க. ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைங்க கூட்டிட்டு வந்து பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறாங்க. அந்த குழந்தைகள் யார் அப்படின்னு சொன்னா, ஏதோ ஒரு அரசு நிதியுதவி பெறும் பள்ளியில பொருளாதார காரணமா பாதிக்கப்பட்ட குழந்தைகளாகவோ, அல்லது பெற்றோர்கள் யாரும் இல்லாம தான் எல்லாம் சிங்கிள் பேரண்ட் இருக்கக்கூடிய குழந்தைகளாகவோ, இல்ல தாத்தா பாட்டி கிட்ட வளரக்கூடிய குழந்தைகளாகவோ தான் அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அது அரசு பள்ளி ஆசிரியர் கையில மட்டும் கிடையாது, அரசு பள்ளி குழந்தைகள் கையில இருக்குது. கல்வி
பணிபுரிகின்றனர்.
ஹைஸ்கூல் இல்லாததுனால வேற ஒரு பள்ளிக்கு போனேன். அங்க போன உடனே நான் நைன்த்ல அவங்களுடைய முயற்சியால தான் என்ன வந்து பிஎஸ்சி பயோடெக் முடிச்சிருக்கேன். இப்போ முடிச்சுட்டு நான் இதே பள்ளியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு தன்னார்வ ஆசிரியராக வந்து பணியாற்றிட்டு இருக்கேன். அதுக்கு காரணம் எல்லாம் வந்து எங்க மகா மிஸ் தான்.
எதிரொலிக்கும் கல்வி என்ற சொல் மகாலட்சுமி என்ற பெயரை தாண்டி செல்லாது என்ற அளவிற்கு சாதித்தார்.
எங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாத அப்போ வந்து மிஸ் வந்து எங்க கூட ஸ்டே பண்ணி எங்களுக்கு உடம்பு சரியா இருந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வீட்டுக்கே போவாங்க. அது வரைக்கும் அவங்க எங்களை இங்கே இருந்தே பார்த்துப்பாங்க. எல்லா பசங்களும் ஒரே மாதிரி தான் நடந்துக்குவாங்க. யார் கையிலும் பார்ஷியாலிட்டி காட்ட மாட்டாங்க. மகா மிஸ் மாதிரி எந்த ஒரு டீச்சரும் இருந்தா எல்லா கவர்மெண்ட் ஸ்கூலும் டாப்புக்கு வந்துடும்.
அன்பு, தியாகம், விடாமுயற்சி ஒரு தலைமுறையின் விதியை மாற்றிய ஜவ்வாது மலையின் கல்வித்தாய் மகாலட்சுமிக்கு இந்த ஆண்டில் சத்தியம் சாதனையாளர் விருது வழங்குவதில் சத்தியம்.